Hi friends, Kovai driver எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்பயும் போல தான் வீக்கெண்ட். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நைட்டு ஒரு 3 வாடகை எடுத்தாச்சு. இப்போ நேராக நம்ம காஞ்சிபுரத்தில் இருந்தோம், நீங்கள் வேஸ்ட்டு நம்ம ரயில்வே ஸ்டேஷன் கிளம்பியாச்சு. ரயில்வே ஸ்டேஷன் போனோம்னா ஏதாவது புக்கிங் கிடைக்கும். இங்கே ரேர் தாங்க, இன்றைக்கி காலையில் தான். ஆனால் என்ன நம்மால் தான் நம்ம திரும்புறது பார்க்காம அஞ்சு பார்த்துட்டே திரும்புறாரு. ஓகே, பரவாயில்ல, பார்க்கல, அதனால் மேலே தப்புன்னு சொல்ல முடியாது. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வந்து இப்போ ஒரு கேமரா செட் பண்ணியிருக்கோம் டேஷ்போர்டில், அதில் தான் இப்போ வீடியோ எடுத்துருக்கோம். டிரைவிங்கில் செல்லுலாம் எடுக்கல, தனியாக கேமராவில் தான் இந்த வீடியோ எடுத்துருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டுங்க, டவுன் பஸ் ஸ்டாண்டு. பார்த்தீங்கன்னா மணி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மணி 11:40, 11 மணி ஆயிடுச்சு. அப்படியே போகலாம். பஸ் ஸ்டாண்டே வெறும் பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் விரிச்சோடி இருக்குது. எல்லாம் கிளம்பிட்டாங்க ஊர்களுக்கு. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை நைட்டு எல்லாம் இங்கே இருக்கிறவங்க அங்கே போகிறவங்க, அங்கே இருக்கிறவங்க இங்கே வரவங்க, வெளியூர்காரங்களாம் இருப்பாங்க இல்லைங்க. எல்லாம் அவங்க ஊருக்கு போய் நாளைக்கு திங்கக்கிழமை எல்லாம் வேலைக்கெல்லாம் போகணும், அதெல்லாம் கிளம்பிட்டாங்க. காலையில் இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா பயங்கர பிஸியாக இருக்கும். ஏன்டா தம்பிகளா இப்படி வரீங்க, கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் சொல்லணும் வர அப்படி டூவில் இருக்காருங்க. பார்த்தீங்கன்னாலே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டவுன் பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடு வந்தாச்சு. இது வந்து நம்ம போலீஸ் ஸ்டேஷன் கிட்ட, இதுக்கிட்ட சண்டே மார்க்கெட்டுன்னு சொல்லுவாங்க. சண்டே மார்க்கெட் ரோடு நேராக போனால் பார்க் கேட்டு அந்த ரயில்வே ஸ்டேஷன் போயிடலாம். பேக் சைடு நம்ம பூத்துக்கே போயிடுவோம். பார்த்தீங்களா தெரியும். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணுறீங்க? இந்த வீடியோ அப்படியே தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. வீடியோ பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், திருத்திக்கலாம். ஏன்னா இப்போ நம்ம கொஞ்சம் வீடியோ எடுக்கிற செல்லில் எடுக்க முடியல, ஸ்டாண்டில் கிடைக்கும். பார்த்தீங்கன்னாலே தெரியும். இப்போ நிறைய இது இந்த டேஷ்போர்டுக்கு கேமரா வச்சிருக்கேன்னா நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம டிரைவிங்கில் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறோம். அது தப்பு ரைட்டாக யார் மேலேன்னு சொன்னால் தெரியாது, பார்த்தா தான் தெரியும். அதுக்காக தான் இது, அதுக்காகவே வீடியோ எடுத்துருக்கோம் நம்ம இதுக்காக, சேனலுக்காக. மெயினாக பார்க்காதவங்க இந்த வீடியோ புதுசாக பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் கோவை டிரைவர்னு இருக்கும், அதில் மறக்காமல் வீடியோ பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து இது வந்து பஸ் ஸ்டாண்டு புதுசாக ஓப்பன் இது பண்ணியிருக்காங்க, ஆம்னி பஸ் ஸ்டாண்டு. அதாவது வெளியூர் போகிற ட்ராவல்ஸ் எல்லாம் இங்கே தான் வந்து ஏற மாதிரி. ஆனால் இன்னும் ஓப்பன் ஆகல. ஓப்பன் ஆச்சுன்னா கொஞ்சம் டிராஃபிக் கொஞ்சம் கம்மியாக இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ எல்லாமே அங்கே டவுன் பஸ் ஸ்டாண்டு அங்கே நின்று ட்ராவல்ஸ் கிட்ட ஏற்றுறாங்க. அதனால கொஞ்சம் டிராஃபிக் கம்மியாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கம்மியாக இருக்குது, ஏன்னா எல்லா ட்ராவல்ஸ் எல்லாம் இங்கே உள்ள வந்து ஏறும்போது இதாக தான் இருக்குது. அதனால கொஞ்சம் இதாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், டூ வீலர் இருக்காருங்க. இல்லை என்ன தெரியும், டூ வீலர் பார்த்தீங்க இல்லைங்க, டக்குன்னு அப்படியே ஸ்லோ பண்ணி இது பண்ணுறாங்க. அப்படின்னா மிரரே பார்க்க மாட்டேங்கிறாங்க, அப்படியே திரும்புறாங்க, கொஞ்சம் கூட யோசிக்காம. இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த டூ வீலர் ஓட்டுற நண்பர்கள் இப்போ பாருங்க எப்படி அப்படி போகிறாங்களா, இப்போ ஹார்ன் அடிக்கிறோம், அவேர்னஸ் இவர் எப்படி திரும்பி பார்த்தாங்க, ஓகே வண்டி வருதுன்னு கண்ணாடி பார்க்கலாம்னு திரும்பி பார்க்குறாரு. ஒவ்வொருத்தங்க திரும்பி பார்த்து முறைக்கிறாங்க. அது மட்டும் எதுக்குன்னு தான் தெரியல. நாங்கள் எங்கள் ஹார்ன் தாங்க அடிச்ச சொத்தவா எழுதி கேட்டோம், திரும்பி நின்று அப்படி முறைச்சிட்டு போகிறாங்க. எதுக்கு தான் முறைக்கிறாங்கன்னு தெரியல இந்த டூ வீலர் நண்பர்கள். கொஞ்சம் அவங்களாம் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா பரவாயில்ல. இப்போ கூட சாயங்காலம் பூத்தில் ரயில்வே ஸ்டேஷன் பேக் சைட்லேருந்து காந்திபுரம் வந்தேன், மணிகரம்பாளையம். அங்கேயே நம்ம கம்பெனி டிரைவருக்கும் ஒருத்தருக்கு சண்டை, டூ வீலருக்காரு. ஆமாம், ஏதோ ஏறி வந்துட்டேன்னு சொல்லி அவர் ஒன்றுக்கு ஒன்று பேட் வாய்ஸ் பேசியிருந்தாங்க. அண்ணா நீங்கள் கிளம்புங்க, போங்க போங்க, டிராஃபிக் ஆகுது, நீங்கள் கிளம்புங்க. ரெண்டு பேர்த்தையுமே சண்டை இல்லாமல் தாட்டி விட்டேன். நீங்களும் கிளம்புங்க. அவர் டூ வீலரில் அவங்க ஒய்ஃபோட உட்காந்துருக்காரு, பேட் வாய்ஸ் பேசுறாரு. அவர் மேலே தப்பு தான், ஆனால் அவர் பேட் வாய்ஸ் பேசுனது ரொம்ப இது பண்ணுங்க, அதனால அவரை தாட்டி விட்டோம்.
அனுப்பி விட்டுட்டு அப்புறம் நம்ம கஸ்டமர் வந்துட்டாங்க, நம்ம கிளம்பி வந்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ டிஎஸ்பி ஆஃபீஸ் நம்ம கிட்ட வந்துச்சு. கலெக்டர் ஆஃபீஸ் ரவுண்ட் கிட்ட வந்து திரும்பி ரயில்வே ஸ்டேஷன் பேக் சைடு தான் நம்ம போவோம். மேக்ஸிமம் நைட்டில் வந்து பேக் சைடில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். நான் எப்பயுமே ஃப்ரண்ட் போகவே மாட்டேன், ஏன்னா அங்கே வண்டி நிறுத்துறதுக்கு எப்பயுமே க்ரௌடாகவும் இருக்கும். அதனால் இங்கே பேக் சைடுனா பிரச்சனை இல்லை, போனோம்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அதனால தான் நான் ஸ்டார்டிங்கில் ஃப்ரண்ட்டு போனேன். அங்கேயே நம்மளுக்கு பல பஞ்சாயத்துகள் இருந்துச்சு வண்டி நிறுத்துறதுக்கு. அதனால் நம்ம கம்பெனி ஸ்டாஃப்ல சில டைம் நம்ம கூட சண்டைக்கு வருவாங்க. சரி, அதனால் என்ன பண்ணுறது, ஃப்ரண்ட் அதோட அவாய்ட் பண்ணிடுது. பூத் ரீச் கொடுத்தாலுமே ரீச் கொடுத்துட்டு பக்கத்தில் வெயிட் பண்ணுவேன். புக்கிங் தான் எடுப்பேன், இல்லாட்டி கேன்சல் ஆனதுக்கப்புறம் சரி தள்ளி வந்துருவோம். பகலில் நைட்லனா அது அங்கேயே எங்கேயும் கேப் கிடச்சி போட்டுருவோம். நம்ம வந்து இப்போ ரவுண்டானம் வந்தாச்சு. புலிபாளையம் ரவுண்டானம். இந்த மேம்பாலம்லாம் நிறைய படத்துலேயே பார்த்துருப்பீங்க. படத்துல எல்லாம் வரும், பழைய படத்துல எல்லாம் நம்ம விஜய் சார் அவர் விஜயனா படத்தில் நிறைய படத்தில் வரும் இந்த மேம்பாலம், புலிபாளையம் மேம்பாலம். படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சீனில் கோயம்புத்தூர் போகிறேன் அப்படின்னு ஏதாவது வெளிநாட்டுலேருந்து கோயம்புத்தூர் வரேன்னு சொன்னாங்கன்னா இந்த மஸ்ட் ஏர்போர்ட் அப்புறம் இந்த மேம்பாலத்தை காட்டிடுவாங்க. இங்கே இந்த மேம்பாலத்தை காட்டினாலே கோயம்புத்தூர் வந்தாச்சுன்னு அர்த்தம் படத்தில். இப்போ வந்து ரூட் செட் ரோடுன்னு சொல்லுவாங்க. நம்ம ரூட் செட் ரோடு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், ரோடே ஃப்ரீயாக தான் இருக்குது. இதே பகல்ல இந்த ரோடு இருக்குமா, எப்பா பிஸியாக இருக்கும் ரூட் செட் ரோடு. இங்கெல்லாம் பகலில் நிறுத்தவே முடியாது, நோ பார்க்கிங். நைட்டில் போட்டுக்கலாம். நைட்லேயும் போட்டாலும் ப்ராப்ளம் தான், சேஃப்டி கிடையாது. பார்த்தீங்கன்னா பாருங்க, டூ வீலர் இண்டிகேட்டரே போடாமல் அப்படி திரும்ப பார்த்தீங்களா? அந்த இண்டிகேட்டரில் எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னு தெரியுதா என்னன்னே தெரியலங்க. தயவு செஞ்சு இந்த இண்டிகேட்டர், மிரர் இதெல்லாம் கொஞ்சம் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னாலே தெரியும், நிறைய பேர் இண்டிகேட்டர், மிரர் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. டூ வீலர்கார நண்பர்கள் கொஞ்சம் இதெல்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ friends, railway station back side வந்தாச்சு. நம்ம பிளேஸ் அப்பா ஃபுல்லாக இருக்குது, நம்ம இடம் இல்லை. பார்க்கலாம், வண்டி நிறைய தான் நிற்கிது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ தொடர்ந்து பாருங்கள், வீடியோ வரும் சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பூத்துக்கு வந்தாச்சு. இதோட இந்த வீடியோவை எண்ட் பண்ணுறேன். கண்டினியூஸாக வரும் பாருங்கள். டாட்டா, பாய் பாய்.